S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை பதிவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் மொத்தமாக நான்கு நிமிட வீடியோவை பார்த்துடலாம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெட்டின் ஜெர்சி மொட்டை டைப் மாடுங்க. அவ்வளோ ஒரு அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு நேற்றுக்கு தான் ஒரு அழகான காலக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ப்ரீடில் ஒரு அருமையான மொட்டை டைப் மாடுங்க. வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்று என்ற மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இளம்பொருளாகவும் இந்த மாட்டை நம்ம பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு அற்புதமான உடலமைப்பில் இருக்குது. தேவைக்கேற்ற மடியமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மடி பதினைந்து நாளில் நல்லாவே பெருக்கும் அப்படின்றாரு. இந்த மடியை விட இன்னமும் கூடுதலான மடி எடுக்கும். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. தேவையான அளவுக்கு வளமான காம்பு அமைஞ்சிருக்கு. அழகான ஒரு காலக்கன்று இருக்குது. நேற்றுக்குன்ற காலக்கன்றோடு இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக பார்க்குறீங்க, ஒரு இளம்பொருளாக பார்க்குறீங்க, பல்லு மேலே பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் அற்புதமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இந்த மாடு ஒரு காலக்கன்று என்ற ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு நேற்று கன்று என்ற மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். நாம் இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. முத மாடு ஆறு பல்லு ரெண்டாம் நீத்துனா இது நான்கு பல்லுக்கு ரெண்டாம் நீத்துக்கு கன்றுன்ற மாடுங்க. இந்த மாடு ஒரு அழகான கிடாரி கன்று இருக்கு. இந்த மாடும் நேற்றுக்கு தான் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இதுவும் பதினைந்து லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக என்ன கேட்டிங்கன்னா ரெண்டு மாடுமே கண்ணி இணைச்சு பெட்டர் ஆப்ஷன் நேரில் போய் பார்த்து கறவை கறந்து பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு வேளை கூட கறவை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. நல்ல முகலட்சணத்தில் நல்ல ரெட்டின் ஜெர்சி மாடாகவே ரெண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல தாயை போலவே ஒரு அழகான கிடாரி கன்றுன்றீங்க. நல்ல மடியமைப்போடு இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கேன். வீடியோவில் பார்த்த ரெண்டு தாய் மாடும் கன்றுகளுமே சுழி சுத்தம் தான். மடிக்கூச்சம் இல்லா மாடுகள். கறவைக்கு காலணிக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. கிளைமேட் தாங்க சிறந்த மாடாக இருக்கும். லாங் டிரான்ஸ்போர்ட் எடுக்கக்கூடிய நண்பர்கள் மாடு ஜோடி மாடுகளாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷன், வண்டி வாடகை மிச்சம் பிடிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு what ever எதுனாலும் வீடியோவில் நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். அப்படி என்னப்பா விலை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போதுங்க ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அதாவது மொதல் மாடு அறுபத்தொம்போது, ரெண்டாவது மாடு அறுபத்தொம்போது, per cow sixty nine thousand rupees. அந்த விலையை அனுசரித்தே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு ஆறு பல்லு ரெண்டாம் ஈத்து மாடு, இரண்டாவது மாடு நான்கு பல்லு இரண்டாம் ஈத்து மாடாக விற்பனைக்கு வந்திருக்கேன். ரெண்டுமே நேற்றுக்கு கன்றுன்ற மாடுகள் தான், காமன் டீட்டெயில் தாங்க. பல்லு மட்டும்தான் வேறு. ரெண்டுமே வந்து பதினைந்து பதினைந்து லிட்டர் கறவை திறனோடு விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.